தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாயும் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி காத்து வழி நடத்துவீராக. ஆமேன். ஆவியை பொழியும் இறைவா, பயமும் மறைந்திட துணிவும் பிறந்திட ஆவியை நிரப்பும் தாரும். ஆவியே எம்மை நிரப்பும், தூய ஆவியே எம்மை நிரப்பும். அன்பினால் எம்மை நிரப்பும், இறை அமைதியினால் எம்மை நிரப்பும், மகிழ்ச்சியால் எம்மை நிரப்பும், இறை புகழ்ச்சியால் எம்மை நிரப்பும், பொறுமையால் எம்மை நிரப்பும், உம் கருணையால் எம்மை நிரப்பும், வாய்மையால் எம்மை நிரப்பும், நல் தூய்மையால் எம்மை நிரப்பும், ஆற்றலால் எம்மை நிரப்பும், அருள் கொடைகளால் எம்மை நிரப்பும். சிறந்த ஒளியை அளிப்பவரே, இறந்தது இரவின் காலமிதோ, பிறந்தது மீண்டும் புது பகலே, பரந்தவும் பரிவினை புகழ்கின்றோம். உலகின் உண்மை ஒளி நீரே, சிலக்கால் ஒளிர்ந்து மறைகின்ற பல வகை விண்மீன் போலன்று நிலையாய் ஒளிரும் பேரொளி நீர். பகலவன் தனினும் ஒளி மிகுந்தோய், பகலும் ஒளியும் நீர் தாமே. அகத்துள்ளெமக்கு ஒளி பொழிந்து அகையிருள் அகலச் செய்வீரே. அடங்கா என்னுடல் இச்சைகளை திடமிகு கற்பினால் தோற்கடிப்பீர். தூய எம் உடலை ஆவியால் நிரப்பி கோவிலாய் இதை மாற்றிடுவீர். கிறிஸ்துவே உமக்கும் தந்தைக்கும் ஆறுதல் அளிக்கும் ஆவியாருக்கும் பேரரசோற்றும் மூவருக்கும் ஈரில புகழெக்காலமுமே. ஆமென்.
திருப்பாடல் 19. வானங்கள் இறை மாட்சியை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது. அவற்றுக்கு சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதும் இல்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவை கூறும் செய்தி உலகின் கடையெல்லை வரை எட்டுகின்றது. இறைவன் அங்கே கதிரவனுக்கு ஒரு கூடாரம் அமைத்துள்ளார். மணவரையிலிருந்து புறப்படும் மணமகனைப் போல் அது வருகின்றது. பந்தயத்தில் மகிழ்ச்சியுடன் ஓடும் வீரரைப் போல அது விரைகின்றது. அது வானத்தின் ஒரு முனையிலிருந்து புறப்படுகின்றது. அதன் பாதை மறுமுனை வரை செல்கின்றது. அதன் வெப்பத்திற்கு மறைவானது ஒன்றுமில்லை. ஆண்டவர் இவ்வாறு நம்மை விண்ணக வளாகத்தில் எப்படி இருக்கும் என்பதனை நமக்கு அறிவுறுத்துகின்றார். அருள்வாக்கு. நான் உம் சொற்களை கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சியை தந்தன, என் உள்ளத்திற்கு உவகை அளித்தன. ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, உம் பெயரே எனக்கு வழங்கலாயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நேர்மையாளர்களே, ஆண்டவரில் அகமகிழுங்கள். ஏனெனில் நேரிய உள்ளத்தோர் அவரை புகழ்வது தகுமே. ஆண்டவர் போற்றப் பெறுவாராக. ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தாய்க்கு அன்பு வற்றி போகுமா? தனது பிள்ளை அவள் மறப்பாளோ? தாய் மறந்தாலும் நான் மறவேனே. தயவுள்ள நம் கடவுள் தானுரைத்தாரே. தயவுள்ள நம் கடவுள் தானுரைத்தாரே. குன்று கூட அசைந்து போகலாம், குகைகள் கூட பெயர்ந்து போகலாம். குன்று கூட அசைந்து போகலாம், குகைகள் கூட பெயர்ந்து போகலாம். அன்பு கொண்ட எந்த நெஞ்சமே அசைவதில்லை பெயர்வதில்லையே. தாய்க்கு அன்பு வற்றி போகுமா? தனது பிள்ளை அவள் மறப்பாளோ? தாய் மறந்தாலும் நான் மறவேனோ? தயவுள்ள நம் கடவுள் தானுரைத்தாரே.
மன்றாட்டுக்கள். இயேசு கிறிஸ்துவே, நீரே என்றும் வாழும் குரு. நாங்கள் இன்று காலையில் அளிக்கும் காணிக்கை, எங்களையே அர்ப்பணிக்கும் இந்த காணிக்கை உமக்கு உகந்ததாக இருக்கச் செய்யும். ஆண்டவரே, நீர் அன்பு மயமானவர். நாங்கள் உம்மை அன்பு செய்ய ஒவ்வொரு நிலையிலும் பக்குவப்படுத்தி வழி நடத்தும். இறைவா, இன்று உமது தூய ஆவியின் கனிகளை எங்களுக்கு கொடுத்தருளும். பொறுமை, பரிவு, கனிவு இவைகளை கொண்டவர்களாக எங்களை உருவாக்கி அருளும். இறைவா, எங்களுக்கு அடுத்து இருப்போரின் தேவைகளை நாங்கள் உய்த்துணரச் செய்யும். அவர்களை எம் சகோதரர் சகோதரிகளாக அன்பு செய்ய மனதிடனை தாரும். நமது விண்ணப்பங்கள், எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் அறிந்த இறைவனிடம் நம்மையே நாம் ஒப்படைப்போம். இன்று திருமண விழா, நாம விழா, பிறந்தநாள் விழா கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். குறிப்பாக வேலைமா நகரில் இருக்கின்ற ஒவ்வொரு பக்தர்கள், அங்கு குழுமியுள்ளவர்கள், நடக்கின்ற அனைத்து சுப காரியங்களும் இறை காரியங்களும் சுமூகமாக நடந்திட இறைவனின் அருள் வேண்டி ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. எல்லாமல்ல ஆண்டவராகிய கடவுளே, நாளின் தொடக்கத்திற்கு எங்களை நீர் கொண்டு வந்திருக்கின்றீர். இந்நாள் முழுவதும் நாங்கள் பாவத்திற்கு இடம் கொடாதபடி உமது வல்லமையால் எங்களை பாதுகாத்தருளும். இதனால் எங்கள் சிந்தனை, சொல், செயல் அனைத்திலும் உமக்கு விருப்பமானவற்றையே செய்வோமாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எமக்கு மகிழ்ச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே எம்மை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும். உம்மிடம் வர எமக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவி ஆவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரியின் ஆசீர் இன்றைய நாள் முழுவதும் நம்மை வழிநடத்த வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான அஜிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மிகவும் இரக்கமுள்ள தாயே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக உலகில் ஒருபோதும் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை எம்மை தூண்டுவதால் நாம் உம் திருவடிகளை நாடி வருகிறோம். பாவிகளாகிய நாங்கள் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறோம். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, எம் மன்றாட்டை புறக்கணியாமல் கனிவுடன் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இது உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்களின் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காகவும் திருக்குமாரனிடம் மன்றாடும். ஆமேன். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.